த்ரீ. ஹலோ மக்களே, இப்போ நாங்கள் எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, மேலே வந்து மாங்காய் காய வச்சுருக்கோம். அதை வந்து எடுக்கிறதுக்கு டைம் ஆயிடுச்சு. மணி என்ன இப்போ ஒரு எட்டு இருக்குமா? எட்டு இருக்கும் மக்களே. இப்போ அந்த அந்த மாங்காய் காய வச்ச ஊறுகாய் மாங்காவை எடுக்கிறது தான் இப்போ கண்டென்ட்டு. வாங்க நம்ம கூட ட்ராவல் பண்ணலாம். ஏணியில் ஏற போகிறாங்க ஒய்ஃபு. ஏணியில் ஏறதுலாம் காட்ட முடியாது, அவங்க ஏறி நின்னதுக்கப்புறம் காட்டுறான். அதனால் அது வரைக்கும் இந்த சைக்கிளை பாருங்கள் மக்களே. சைக்கிள் நல்லா அழகாக இருக்கா இல்லையா? இது எட்டாயிரம் ரூபாய்க்கு வாங்கினா, ஆனால் ஒன்றுத்துக்கு புண்ணியம் இல்லாத போயிடுச்சு. ஒய்ஃப் வந்து மேலே ஏற போகிறாங்க, அடுத்தது வந்து நான் ஏற போகிறேன். இங்கே ஒரு தவுக்குள்ள ஒன்று விளாண்டு கிடக்குது பாருங்க மக்களே. தவுக்குள்ள night time என்ன பண்ணுது, கொசுவில் பூரா சாப்பிடுது மக்களே. அது ஒன்று மட்டும் இல்லை, இதே ஒரு தவுக்குள்ள மக்களே, அது வயிறு ஃபுல்லாக நொம்பி போய் கிடக்குது. ஆனால் என்ன இருக்குன்னு தான் தெரியல. இதுக்கு பேர்லாம் இரவாடிகள்னு ஒரு அண்ணன் ஒருத்தர் சேனலில் வீடியோ போட்டிருக்காரு. இந்த மாதிரி ஒரு ஒரு பொருள் இதெல்லாம் நம்மளும் போடலாம் நம்மளுக்கு இறைவாடிகள்னு. இதை வந்து நம்ம ஒய்ஃபுக்கிட்ட கொடுத்து அடுத்தது நம்ம ஏற ஏற போகிற மக்களே. இதை பிடிச்சிக்கிட்டே பிடிச்சிக்க திருப்பி என் பொண்டாட்டியை வீடியோ எடுக்க சொன்னால் அந்த அளவுக்குலாம் குவாலிட்டி எடுக்க மாட்டான். அதனால கொஞ்சம் பயமாக இருக்குது. ஆ கட்டமா மாடி ஏறிச்சு மக்களே. மாடியில் ஏறி இப்போ அடுத்தது ஊறுகாய் எடுக்க வேணும். இதெல்லாம் மாடி தோட்டங்கள். நம்ம வீட்டில் கற்பூரவள்ளி இருக்குது, அப்புறம் கத்தாழை இருக்குது, இது ஒரு பூச்செடி இருக்குது, அங்காண்ட அதே இதாக இருக்குது. அடுத்தது பூசணி இருக்குது, மூணு இருக்குது பூசணி. என் ஒய்ஃப் ஆம நடை போட்டு நடந்துட்டு இருக்காங்க. ஏன்னா இது ஷீட்டு, இந்த ஷீட்டு எந்த ஷீட்டுன்னா சிமெண்ட் ஷீட்டு. அதில் கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் போக வேண்டியது இருக்குது. ஒய்ஃப் வந்து எடுக்கிறாங்க மக்களே, எடுத்து அதில் போடுறாங்க மக்களே. அந்த ஊறுகாவை பாருங்க மக்களே, இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க மக்களே. இது உங்களுக்கு ஆர்டர் பண்ணாலும் கிடைக்காது, எங்கள்கிட்ட கொரியர் பண்ணாலும் கிடைக்காது மக்களே. இது எங்களுக்கு மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு மக்களே, எங்களுக்கு மட்டும்தான் சாப்பிட்றதுக்கு. இந்த மாங்காய் ஊறுகாவை நான் மட்டும்தான் மக்களே ருசிச்சு சாப்பிடுவேன். இப்போ இதுலேருந்து ஒரு ஒரு பீஸ் எடுத்து அப்படியே இப்படி திருப்பி இப்படி ஒரு கடி கடிச்சா உப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக, மாங்காய் கொஞ்சம் புளிப்பா, கொஞ்சம் கேவலமாகவும் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது. ஆனால் சாப்பாட்டுக்கு நல்லா இருக்கும்னு நினைக்கிறான் நினைக்கிறான். மற்றபடி நீங்கள் எதுவும் தப்பாக நினைக்கக்கூடாது. டேஸ்ட்டாக இருக்குது. நீ சாப்பிட்றியாம்மா? எப்படி இருக்கு?
நல்லாதான் இருக்கு.
நல்லா இருக்கா மக்களே, நல்லா இருக்கான். ம் இதை வந்து சரி, இது நான் இந்த டைமில் இப்படி காட்டுறதுல வந்து மூஞ்சி தெரியுமான்னு தெரியல.
ஏன் நாங்க போட்டு ஊறுகாய் வச்சு.
தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க, தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்க. ம் போட்டிங்களா மேடம்?
போட்டாச்சு மக்களே, போட்டாச்சு. கீழே போகலாமா? ம் அப்படியே வந்த மாதிரி ஆடி அசைஞ்சு போங்க பார்க்கலாம். டிங் டிங் டிங். மாமரம், வேப்ப மரம். வேப்ப மரத்தில் பூ கு நல்லா குலுங்குது பாருங்க மக்களே. இந்த டைமில் கூட நான் வேப்பம் அழகாக ஒரு வேப்பம் நல்லா இயற்கையோட இயற்கையாக நல்லா இருக்கு மக்களே. அதுக்காக இந்த வேப்பம் பூ உங்களுக்கு கிடைக்கும்னு நினைக்கக்கூடாது, எங்களுக்கு மட்டும்தான். கீழே இறங்கலாமா? கீழே இறங்குறதுலாம் காட்ட போகிறது இல்லை மக்களே. இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கலாம். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.